சார், டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை எதிர்த்து தமிழக அரசு மனு வந்துட்டு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருந்தாங்க சார். விசாரணை வந்து தொடரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம், நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. டாஸ்மாக் எதிராக தொடரப்பட்ட மனு வந்து தள்ளுபடிலாம் செஞ்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ரொம்ப அருமை. ஆக்சுவலி நான் இதுதான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இதுக்கு முன்னால் ரெண்டு பேர் ஒரு பெஞ்ச் இருந்தது இல்லையா, அந்த பெஞ்சில் என்ன கேட்டாங்கன்னு நீங்கள் பாருங்கள். அமலாக்கத்துறையே கேள்வி கேட்டுட்டாங்க. அதாவது நீங்கள் திருடி இருக்கீங்க, உங்கள் வீட்டில் திருடின சொத்தை உங்கள் வீட்டில் வச்சுருக்கிறீங்க, போலீஸ்காரன் வர்றான், நீங்கள் போலீஸ்காரனை கொஸ்டின் பண்ணுறீங்க. அந்த மாதிரி தானே முதல்ல ரெண்டு ஜட்ஜு இருந்தபோது சொன்னது. அவங்க வந்து அமலாக்கத்துறை மேலேயே ஒரு சந்தேகத்தை எழுப்பின உடனே அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு இது வந்து பப்ளிக்கில் வந்து ஒர்க் ஆகாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரும் விலகினாங்க. இப்போ திருப்பி ரெண்டு பேரும் வந்தாங்க, சுப்பிரமணியம் வேற யாரும் இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸ்ட்ரைட்டாகவே கேட்டாங்க. உடனே அவங்க அவங்க என்ன பண்ணாங்க, தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இன்னொரு ஃபூலிஷ் முட்டாள்தனமான ஒரு ம நடவடிக்கை எடுத்தாங்க. என்ன தெரியுமா, இங்கே கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம். என்ன அவசியம் உங்களுக்கு? இதே மாதிரி நீங்கள் எவ்வளவு தவறு பண்ணிட்டு இருக்கீங்க. உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் உங்கள் தலையில் குட்டிக்கிட்டே இருக்கு, சொரணையே கிடையாதா உங்களுக்கு? எவ்வளவு குட்டினாலும் பரவாயில்ல, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் என்ன மாதிரியான ஒரு கவர்மெண்ட், ஒரு ஒரு வெக்கம் மானம் சொரண வேண்டாமா உங்களுக்கெல்லாம்? அப்புறமா அங்கே இவர் இவர் கேட்குறாரு, இங்கே உங்களுடைய உள்நோக்கம் என்ன, உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு தாக்கல் பண்ணிருக்கீங்களே அப்படின்னா உடனே அது ஒரு அங்கேருந்து வாபஸ் வாங்கிட்டாங்க அதை. இது இது வந்து ஒரு வெக்கக்கேடான ஒரு செயலாக நீங்கள் பார்க்க வேண்டாமா? இது ஆச்சு. அதுக்கப்புறமா இவங்க கேட்குறாங்க, அமலாக்கத்துறை வந்து அப்படி பண்ணிச்சு இப்படி பண்ணிச்சு அப்படின்ட்டு. அதாவது இருபது மணி நேரம்லாம் போட்டாங்க, பெண்களெல்லாம் வெளியிலே விடலை. அப்படிதான் விடுவாங்க இருப்பாங்க. உங்களுடைய விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ரெய்டுக்கு போனாங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ இதில் கூட அமலாக்கத்துறை ஆஃபீஸ்லேயே மதுரையில் ரெய்டு பண்ணாங்க. அங்கே எனக்கு தெரிஞ்ச மாதிரி சாயங்காலம் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு தான் அந்த இருட்டு இருட்டுற நேரத்தில் தான் அவங்க வந்து போயிருக்கிறாங்க. அதுக்கு முன்னால் அந்த அங்கிட் திவாரி அப்படிங்கிறவர் வந்து கொடை ரோடு போகிற வழியில், திண்டுக்கல் போகிற வழியில் சேஸ் பண்ணி பிடிச்சிருக்கிறாங்க. பணக்கட்டு இருந்தது அப்படின்றாங்க. நான் நம்பலை. அவர் அவங்கக்கிட்ட அதாவது பிளான்ட் பண்ணுறாங்க இவங்க. எப்படி எப்படின்னா, சவுக்கு சங்கரை பிடிச்சாங்க, சவுக்கு சங்கரை பிடிச்சிட்டு கஞ்சால போட்டாங்க. எப்படி அது எப்படி வரும்? அவருடைய வண்டியில் இருந்துச்சு. அவருடைய பர்சனலாக சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் கேட்டது தான் சார், நாங்கள்லாம் காலேஜ் படிக்கும்போது டேய் கஞ்சா கேஸில் போட்டுருவான்டா அப்படிம்பாங்க. போலீஸ்காரங்க கூட தான் சண்டை போடாத, கஞ்சா கேஸில் போட்டுருவான் அப்படிமா. அதாவது போகிற வழியில் என்னடா தம்பி அப்படின்ட்டு இந்த பின்னாலேருந்து கை கொண்டு வந்துட்டு பாக்கெட்டில் ஒரு கஞ்சா பாக்கெட் போட்டுருவான், முன்னால் வந்து பிடிச்சிருவான். இது போலீஸு சாதாரணமாக பண்ணக்கூடிய ஒரு சமாச்சாரம். தனக்கு வேண்டாதவர்களெல்லாம் இப்படி தான் பிடிச்சிட்டு போவாங்க. அல்லது மேலிடத்துலேருந்து அவங்களுக்கு வந்து பயங்கரமான ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா கஞ்சா கேஸில் யாருமே அரெஸ்ட் பண்ணல, இந்த மாதம் டார்கெட்டு, அந்த டார்கெட்டுக்காக என்ன பண்ணுவான், உங்களை என்னையும் பிடிச்சிட்டு போடுவான். இதுதான் அவங்க பண்ணுறது. இது மாதிரி தான் வந்து சவுக்கு சங்கருக்கு நடந்தது. அதே மாதிரி தான் அங்கித் திவாரிக்கு நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் என்ன ஆச்சுங்கிறது யாருக்குமே தெரியாது. அதில் நீங்கள் பாருங்கள், இருபது மணி நேரம் அவங்க வந்து சோதனை பண்ணிருக்காங்க. அங்கே எல்லாருமே லாக் பண்ணிட்டு எல்லாரையும் வெளியே போக விடாமல் உள்ள உள்ளே போட்டு லாக் பண்ணிட்டு வேலை பண்ணிருக்கிறாங்க. அப்போது ராத்திரியோடு ராத்திரியாக ஒரு ஸ்டேட் ஸ்டேட் விஜிலன்ஸ் கமிஷன் பண்ண முடியும் அப்படின்னா அமலாக்கத்துறை பண்ண முடியாதா நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி அமலாக்கத்துறை ஏன் உள்ள வந்திருக்கு? இது வந்து ஒரு பழைய கேஸ் தானே சார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் இந்த tasmac ஊழியர்கள் மேலே போட்ட கேஸ்னுடைய அடிப்படையில் தான் வந்திருக்கு. சரி, அப்போ இடி வரத்துக்கு என்ன அவசியம் இருக்கு? அங்கதான் நீங்க பார்க்கணும் பணப்பரிமாற்றம் எங்கெங்கெல்லாம் போயிருக்கு. கரூர்ல பைபாஸ்ல பண்ணை வீடு எப்படி ஆரம்பிச்சது, அதுக்கு யாரு பணத்தை கொடுத்தா, யாருடைய மனைவி, யாருடைய மாம மாமனார் மாமியார், எவ்வளோ பணம் வந்துச்சு, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பார்த்த பிறகு இதையும் கனெக்ட் பண்ணணும். ஒன்றும் இல்லை, டூ டேஸ் பேக்கு tasmac பணியாளர்களுடைய சங்கத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க இது வந்து மேல் வரைக்கும் போகுது அப்படின்னுட்டு. இதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும்? நான் சொல்லலை சார், ஏடிஎம்கே வந்து ரொம்ப நேர்மையான பார்ட்டி, நேர்மையான நிர்வாகம் கொடுத்தார்கள் நான் சொல்லலை. அப்பவும் இருந்திருக்கு. நேற்றுக்கு வந்து ரொம்ப வீராவேசமாக பேசுகிறாரு பாருங்க. எல்லாம் வெளிநடப்பு பண்ணின பிறகு senthilbalaji சட்டசபையில் வீராவேசமாக பேசுகிறாரு. எங்களுடைய அரசுக்கு களங்கம் கற்பிக்கவும் எங்களுடைய நற்பெயரை கெடுக்கவும் முயற்சி செய்கிறார்கள்ன்ட்டு. ஏன் உங்களுடைய நற்பெயரெல்லாம் கெடுக்க முடியுமா சார் யாராச்சும்? ஏங்க நீங்கள் தானேங்க சொன்னீங்க பதினொன்று மணிக்கு பதவி பிரமாணம் பண்ணுவோம், பதினொன்று அஞ்சுக்கு போய் மண் அள்ளுங்கடா, எவனா வந்தான்னா என்கிட்ட சொல்லுங்கடான்னு நீங்கள் சொன்னீங்கல்ல. நீங்கள் எப்படி நிர்வாகம் கொடுப்பீங்க, எவ்வளவு சட்டப்படி நிர்வாகம் பண்ணுவீங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால் senthilbalaji இதெல்லாம் சொல்கிறதுக்கு அவசியம் கிடையாது. அதுக்கு தான் நான் சொன்னேன், சொல்கிறவன் யாருங்கிறத வச்சு தான் அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியும். அதனால் senthilbalaji சொல்கிறதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். ஆனால் இன்னைக்கு இந்த இதில் அமலாக்கத்துறை சொல்கிறத ஆயிரம் கோடி ரூபா தான். ஆனால் what about அந்த முப்பது முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபா நம்ம இவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னது, அதாவது ஐம்பது பர்சன்ட்டு கலால் வரி கட்டலை, ஐம்பது பர்சன்ட்டு இங்கே ஸ்டேட் எக்ஸைஸ் கட்டலை, ஐம்பது பர்சன்ட்டு விற்கப்படுது, ஆனால் அக்கௌண்ட்டில் வரலை, அது எங்கே போச்சு அப்படின்னு நான் கேட்குறேன். அவர் என்ன சொன்னாருங்க நினச்சி பாருங்க. அவர் ஏதோ சம் பொருளாதார குறியீடுகள்லாம் சொன்னார். அதாவது ஸ்டேட் ஜிடிபி அப்படின்னாரு, அதில் ரெண்டு பர்சன்ட்டுலேருந்து மூணு பர்சன்ட் வரைக்கும் வரலை அப்படின்னாரு. அப்படின்னா அவர் வந்து பொருளாதார நிபுணர் அப்படிங்கிறதுனால அவர் அந்த லாங்குவேஜில் தான் பேசுவார். அது என்னால் புரிஞ்சுக்க முடியும். இது எவ்வளவு அப்படிங்கிறத சொல்கிறேன். ஐம்பத்தஞ்சு ஆயிரம் கோடியிலேருந்து எண்பதாயிரம் கோடி வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு இதுக்குள்ள வரலை அப்படின்னா கடந்த நாலு வருஷத்துல எவ்வளோ ஆச்சு சார்? மூன்று மூணு லட்சத்துலேருந்து மூன்றரை லட்சம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சரக்கு விற்கப்படுது. ஆனால் அதில் மத்திய அரசுக்கு கட்ட வேண்டிய கலால் கட்டவில்லை, மாநில அரசுக்கு வர வேண்டிய வரி, அதாவது கலால் வரி, வேல்யூ ஆடட் டேக்ஸோ what ever, அது இவங்களுக்கு வரலை, ஸ்டேட் எக்ஸைஸுக்கு வரலை அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடின்னு வச்சுக்குவோம். மூணு லட்சம் கோடியில் உங்களுக்கு வந்து லெட்டஸே போட்டு இருபத்தஞ்சு பர்சன்ட் சொன்னாலும் கூட எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்கு வரவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பாட்டிலுக்கு பத்து ரூபா, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னா ஒரு நாளைக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பா ஒரு ஒரு கோடி பாட்டில்கள், அதாவது எல்லாமே ஒரு குவார்டர், இந்த சின்ன பையனை வச்சு நம்ம பேசக்கூடாது, ஒரு ஒரு குவார்டர் பாட்டில் வச்சு வச்சுக்கோங்க, ஹாஃப் பாட்டில், அதுக்கப்புறமா ஃபுல் பாட்டில். ஃபுல் பாட்டில்லாம் ஜாஸ்தி போகாது, ஹாஃப் பாட்டில் ஓரளவுக்கு போகும், குவார்டர் பாட்டில் தான் எல்லாரும் வாங்குவான். அதனால் அது அந்த இருபது லட்சம் பேர் வந்து ஹாஃப் பாட்டில் வாங்குறான், ஒன்று ஃபுல் பாட்டில் வாங்குறான் வச்சுங்க. ஒரு கோடி பாட்டில் ஒரு நாளைக்கு போகிறது சார் உங்ககிட்ட. பத்து ரூபான்னா எவ்வளோ ஆச்சு? பத்து கோடி ரூபா. முந்நூறு கோடி ரூபா ஒரு மாதத்துக்கு, மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு. அந்த பணம் எங்கே போச்சு, யாருக்கு போச்சு? இதைத்தான் அந்த பென்ட்ரைவில் அந்த ஹார்ட் டிஸ்கெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிருக்கிறாங்க, மொபைல் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க, மொபைல் கம்ப்ளீட் பேக்கப் பண்ணிருக்கிறாங்க. ஒரு லேடி ஆஃபீஸர் கூட அதில் உண்டு டாஸ்மாக்கில். அது இவரை தவிர, எம்டியை தவிர இன்னொரு லேடி ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்க எல்லாரோடதும் போயிருக்குது. அதில் முதல் குடும்பத்துக்கு எவ்வளோ போச்சு, உதயநிதிக்கு எவ்வளோ போச்சு, உதயநிதியுடைய மனைவிக்கு எவ்வளோ போச்சு, தயாளு அம்மாளுக்கு எவ்வளோ போச்சு, இதெல்லாம் விஷயம் வரும். அதெல்லாம் வந்து tasmac சொல்லவே இல்லை, இனிமே தான் அதெல்லாம் வரும். கலால் வரி ஏய்ப்பு பற்றியும் வரும். இந்த கணக்கில் வராத விற்பனையெல்லாம் நீங்கள் என்ன பண்ணினீங்கிறதுக்கு அவர் கொஸ்டின் மார்க் வரும். இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா, இருபது ரூபாய், முப்பது ரூபா, நான் சொன்னது பத்து ரூபா தான், மூவாயிரத்தி அறுநூத்தம்பது கோடி ரூபா சொன்னது பத்து ரூபாய் சொல்கிறேன். பத்து ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் அப்படின்னா நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். நாற்பது ரூபானா கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி ரூபாய் பாட்டில் மேலேயே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு இல்லையா? இதெல்லாம் வந்து மக்களுக்கு எதிரான சமாச்சாரம் இல்லையா? இதுக்கு நீங்கள் மக்களுக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா? இதையெல்லாம் சொல்கிறத விட்டுவிட்டு நேர்மையான நி நிர்வாகத்தை கொடுக்கிறோம், எங்களுடைய அரசின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வழியாக படி இவர்கள் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, இன்னும் கொஞ்ச நாளில் இதெல்லாம் வரும். முதல் குடும்பம் வரைக்கும் மேட்ரு போகும். கிட்டத்தட்ட அங்கே அரவிந்த் கெஜ்ரிவால், மணீஷ் சிசோடியா டிட்டோ இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கு.